அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கப்பல் கிரியேஷன்ஸ் மற்றும் எஸ்கேடி ஃபிலிம் ஃபேக்டரி இணைந்து தயாரிச்சிருக்கும் il thaka saiyaa இந்த படம் எங்களது நிறுவனம் மூலமாக திரைக்கு வருது. இந்த படம் பற்றி சொல்லணுன்னா அந்த கம்பெனிலேயே இருக்குது கப்பல் கிரியேஷன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரித்து இயக்கி நடித்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு புதுமையான முயற்சி அப்படின்றத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் படத்தோட விஷுவலில் பார்ப்பீங்க, படம் பார்க்க போகிறீங்க. தேட்ரிக்கலாக வந்து பார்க்கும்பொழுது மக்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா இந்த படத்தை எங்களுக்காக காட்டும் பொழுது ஜஸ்ட் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு தம்பதிகள் புதுமுகம், சினிமாவுக்கு அனுபவம் இல்லாத ஒருத்தங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தோட பார்த்தோம். பட் உண்மையாகவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு இந்த படத்தோட ஒவ்வொரு ஏரியாவும். நம்ம இப்போது சில பெரிய ஹிட் படங்களை இப்போ மென்ஷன் பண்ணி சொன்னால் அந்த படத்தோட ட்விஸ்ட் ஓப்பன் ஆகும், அதனால் அதை முழுமையாக சொல்ல முடியல. பட் கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைசிங்காக நம்மளை ஒரு விஷயம் இந்த படத்தில் கனெக்ட் பண்ணி என்கேஜிங்காக வச்சு நம்மளை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்றதுல தெளிவாக சொல்ல முடியும். தென் இந்த படத்தில் வெளியிடுவதற்கு மிஸ்டர் தனபால் அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட சேர்ந்து ஆல்ரெடி பல வித விஷயங்களில் சேர்ந்து பணிபுரிஞ்சாலும் இந்த திரைத்துறைக்கு முதன் முறையாக வந்து ஒரு நம்பிக்கையோட இந்த படத்தை வெளியிடுறதுக்கு அவங்களும் உறுதுணை புரிஞ்சு ஒரு நடிகராகவும் அடுத்த தயாரிப்பாளராகவும் அவரோட பயணத்தை தொடர விரும்புகிறாரு. ஸோ அவரோட பயணத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த கப்பலுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேடையில் அலங்கரிக்க இந்த டீம்லேருந்து டெக்னீஷியன்ஸ், எடிட்டர், மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி நடிகர்கள் வந்திருக்காங்க, வசனகர்த்தா வந்திருக்காங்க. இவங்களோட சேர்ந்து வாழ்த்துறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு bayilvan ரங்கநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த சிறு நிகழ்வை பெரிய அளவுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு உதவி வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து மேடையில் மற்ற ஆளுமைகள் பேசுவாங்க. விரைவில் படமும் திரையிடப்படும். பார்த்துட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. Thank you.
இங்கே வருகை புரிந்திருக்கிற அனைத்து மீடியாக்களுக்கும் ரிப்போர்ட்டர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் நாயகன் நாயகி அவர்களுக்கும் மற்றும் பாடலாசிரியர் அவர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஜென்னிசனன் அவர்களுக்கும் மேலும் இங்கே வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி நாலஞ்சு வருடங்கள் ஆகிவிட்டது. பெரு போராட்டத்துக்கு அப்புறம் முயற்சிக்கு அப்புறம் இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து திரைக்கு வர இருக்கிறது. அதுக்கு மிகவும் அயராத பாடுபட்ட எனது நண்பன் சதாநாடார் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இந்த படத்தை வெற்றி படமாக கொண்டு வந்து மக்கள் முன் சேர்க்க உங்களுடைய ஆதரவை நாங்கள் தேடிக்கொள்கிறோம். மேலும் இன்றைக்கி நான் இந்த இடத்தில் ஒரு ப்ரொடியூசர் இடத்தில் இருக்கிறேன் என்றால் அதற்கு எனது மனைவியின் முக்கிய பங்கு. நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் பின்னால் இருந்து அனைத்து விதமான உதவிகளும் செய்து என்னை இந்த அளவுக்கு இங்கே கொண்டு வந்து உங்கள் முன் நிறுத்தியுள்ளார் என்றால் அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களுடன் இந்த படத்தில் அயராது உழைத்த அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் ஆக்சுவலாக நான் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் couple creations, Monica ma'am and Sadha sir ரெண்டு பேருமே வந்து அவங்க அப்ரோச் பண்ணுறப்போ அவ்வளோ நம்ம அவ்வளோ இதுவாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் வெளியே வரப்போ அதுக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியன்ஸே அவங்கள தான். ஸோ அவங்க சாங் கேட்டு ஒரு ஒரு ஆக்சுவலாக அந்த படத்தில் ஒரு மூணு சாங் இருந்துச்சு. மூணு சாங்கில் வந்து அவங்க ஒரு சாங் கூட வந்து எனக்கு இன்னும் பெட்டராக வேணும் அப்படிலாம் சொல்லல. இந்த போட்ட உடனே அந்த சாங்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி அவங்க அது அதில் ஒரு சாங் மேம் பாடியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் சாங் ஒரு மூணுமே மூணு வெரைட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சாங் நான் பாடியிருக்கேன், ஒரு சாங் மேம் பாடியிருக்காங்க, ஒரு சாங் நிக்கில் மேத்யூ பாடியிருக்காங்க. ஸோ சாங்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றி விழாவை நோக்கி செல்லும்னு நினைக்கிறேன். அண்ட் then background scores பண்ண சாருக்கும் என்னுடைய பெரிய நன்றி. அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நான் இது வரைக்கும் சந்தித்ததில்லை. il thaka saiyaa இந்த தலைப்பு வச்சதுலேருந்து இதனுடைய தலையெழுத்து எப்படி வருமோ அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்தை சந்தித்து தான் இந்த மேடையில் வந்து நிற்கிறாங்க இவங்க. இந்த படம் வெற்றி பெற உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். மூணு பாடல் எழுதியிருக்கேன் இந்த படத்தில். அதுக்கு ஒரு சிறந்த இசையை அமைச்சு ஜான்சன் ஒரு நல்ல சாங்கை கொடுத்துருக்காரு. வரிகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் இதாகுது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணேன். ஆனால் அதை தாண்டி அவர் சார் மியூசிக் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவரை அப்ரிஷியேட் பண்ணோம். நான் இப்போ தான் எனக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்தது, கொஞ்சம் வேலையாக இருந்தேன். அதனால் நான் எதுவும் ப்ரிப்பேர்டாக வரல பேசுகிறதுக்கு. எனக்கு உண்மையிலே பேச தெரில.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. எடிட்டிங் வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு சாங் படம் போட்டு காப்பிட்டப்ப இருந்த பிக்சர் வேறு, ஆஃப்டர் எடிட்டிங் வந்து அது இப்படியும் சொல்ல முடியுமா அந்த படம்ன்ற அளவுக்கு நல்லா எடிட் பண்ணியிருந்தார். அதை விட மேடம் ரொம்ப நல்ல சிங்கர். இதை நான் பார்த்தப்ப ரொம்ப அப்ரிஷியேட். இந்த ஆக்டிங் தாண்டி அவங்க அந்த ஃபீல்ட்லேயும் ரொம்ப பெரிய லெவலில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். Sorry sir, okay, thank you.
So il thaka saiyaa படம் வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு முன்னாடி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நாங்கள் எதுலேயுமே சினி ஃபீல்டில் வந்து நாங்கள் ரிலேட்டடாக எதுவுமே நாங்கள் பண்ணதில்லை. எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது சினி ஃபீல்டில் வரணும்னு. அதுக்கு என்னோடய டேடி தான் ரொம்ப காரணம். ஏன்னா என்னோடய டேடி வந்து ரெண்டு கன்னடா மூவி பண்ணார். அதை என் தாத்தாவே ப்ரொடியூஸ் பண்ணார். பட் அன்லக்கிலி ரெண்டு படமே ரிலீஸ் ஆகலை. ஸோ என்னோடய டேடியோட ஆசை நிறைவேறவே இல்லை. ஸோ எனக்கு குழந்தையிலேருந்தே எப்படியாவது சினி ஃபீல்டில் வந்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அது கடைசியில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மூலியமாக தான் எனக்கு நிறைவேறியிருக்கு. Sadha Nadar, thank you so much தங்கம். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த எனக்கு இந்த பிளாட்ஃபார்மே ஆக்சுவலாக கிடச்சிருக்காது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து அட்லீஸ்ட் ஒரு சீனில் நம்ம வர முடியுமா, ஒரு சிங்கிள் டயலாக் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து இன்னுமே கோடி பேர் ஏங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து எனக்கு முதல் படம் அதை நாங்களே தயாரித்து நாங்களே இயக்கி நாங்களே நடிச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் thank you சொல்லணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் தான் நான் ரொம்ப thank you சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுதந்திரன் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் எல்லா பாட்டுமே ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு. கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Then music director E J Johnson, அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ப மியூசிக் பண்ணார் சுரேஷ் சர்மா சார். அதுக்கப்புறம் எடிட்டிங் ஒரு பெரிய பலம் தான் பரணி சார். அப்புறம் வந்துட்டு டிஓபி மனோகுமார். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே வந்து புதுமுகங்கள் தான். இஜே ஜான்சன் தவிர வேறு யாருமே எந்த மூவிஸ்லேயும் பெருசாக ஒர்க் பண்ணி பெருசாக ப்ரொஜெக்ட் ஆனது இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமையும் அப்படின்னு நம்புகிறேன். படம் பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much.
என்னுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் ஈரோடு பக்கத்தில் காமராஜர் விழாவுக்கு போயிருந்தேன். அது எங்கள் சாதிய விழா. அந்த விழாவில் கூப்பிடும்போது எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. கூப்பிட்ட உடனே ரொம்ப மரியாதை கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் வரணுன்னாரு. நல்லபடியாக நடத்தினார். அப்போ தான் அவர் திடீர்னு ஒரு ஷாக்காக ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோன்னாரு. ஏன் ஏன் உனக்கு இந்த வேலைன்னு கேட்டேன். நம்ம அவருடைய தொழில் வந்து தேங்காய் வாங்கி அதை வெளி மாநிலங்களுக்கு அனுப்புகிறது தான். நல்ல காசு, அதாவது நல்ல காசு. அங்கே அவருடைய நண்பர் வட்டாரமும் ரொம்ப விரிஞ்சு இருந்தது. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி சினிமா இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்குது, நீங்களே படம் எடுத்து நீங்களே தேட்டருக்கு காசு கொடுத்து தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும்.
அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ அவர் வந்து என்னுடைய மனைவியின் தயாரிப்பாளர்னு சொன்னார். ஆனால் அந்த டீட்டெயில் இப்போ தான் அவங்க சொன்னாங்க. அதாவது அவங்க அப்பா வந்து தயாரிப்பாளர், ரெண்டு படம் எடுத்தார், ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகலைன்னு. அதனால் அவருடைய கனவு படமாக இது இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த விழாவுக்கு அவங்க வந்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தினார். இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏன்னா ஏற்கனவே என்னுடைய நண்பர்கள் வந்து கண்டென்ட்டுன்னு சொன்னாங்க. இப்போ அவர் துணிச்சலாக தன்னுடைய ஜாதி பிறப்பினால் போட்டுக்கிட்டார், சதா நாடார், ஆமாம் நான் இந்த ஜாதி சேர்ந்தவன்ட்டு. ஆனால் இன்னைக்கு பலர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சாதிய படம் எடுப்பாங்க, ஆனால் அவங்க சாதியை போட மாட்டாங்க. அப்போ சாதியை போடுவதற்கு வெக்கமா? உன் சாதியை சொல்கிறதுக்கு வெக்கம்னு சொன்னால் எதுக்கு ஜாதி படம் எடுக்கிற? இதான் என்னுடைய கேள்வி. அந்த போல்டுனஸ், அந்த தைரியம் எனக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் கிருஷ்ண பறையனார்னு க்ளீனாக போட்டார். அவர் ஒரு கட்சி நடத்தினார். எனவே உங்களுக்கு துணிச்சல், உங்கள் சாதியை சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை என்றால் நீங்கள் எதுக்கு உங்கள் சாதியை வச்சு படம் எடுக்கிறீங்க? தயவு செஞ்சு ஜாதிய படம் எடுக்காதீங்க. அதுதான் சொல்கிறேன். இது அவர் ஜாதிய படம் இல்லை. அவர் ஏன்ட்டே முதல்ல என்கிட்ட சொல்லிட்டாரு, இது ஜாதிய படம் இல்லை. il thaka saiyaa காதல் ஆசை. ஏன்ட்ட அவர் லாட்ஜில் இருக்கும்போது இந்த படத்தை பற்றி நிறையா பேசினார். இதில் எனக்கு பிடிச்சது வந்து பரணி செல்வன் தான். எந்த ஒரு மொக்க படத்தையும் கரெக்டாக அதை நமக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போய் சேர்க்கறது எடிட்டர் தான். அந்த வகையில் பரணி செல்வத்தை பாராட்டினேன். அதையும் அவங்க சொன்னாங்க, இது முதல்ல எனக்கு வரும்போது படம் மாதிரி தெரியல, அப்புறம் எடிட்டிங் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு க படம் மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு. இது எனக்கு ஒருதலை ராகத்தில் இப்ராஹிம் அவர் தான் அந்த படத்தின் தயாரிப்பாளர். அவர் நூறு முறை வந்து ப்ரிவியூ ஷோ போட்டார் அந்த ஒருதலை ராகம் படத்தை. அப்போது தம்பிங்கிற ரவீந்திரெல்லாம் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் தான் கேட்டேன், அங்கேயும் வில்லங்கமான கேள்வி, எங்க இதில் டி ராஜேந்திரன் ஒருத்தர் பேர் போட்டுருக்கீங்களே அவர் எங்கேன்னு கேட்டேன். வில்லங்க அங்கே தான் முளைச்சிது. அதுக்கப்புறம் தான் டி ராஜேந்திரை கூட்டி கொண்டு போய் ப்ளூ டைமண்டில் அடைச்சி வச்சுருந்தாங்க. அவரை கூப்பிட்டு வந்து கொண்டு வந்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, டி ராஜேந்திரன் எடுத்த படமும் எடிட்டருடைய வித்தையினால தான் நல்ல படமாச்சு. ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு படம் எடுத்துருவாங்க. அதனால தான் எடிட்டர் சங்கர், கே சங்கர், இறையறிவு இயக்குனர், அதாவது புரட்சியாளர் எம்ஜிஆரின் மைத்து சம்மந்தி, அவர் சொல்வார், இஷ்டத்துக்கு பேசி கொண்டு வந்த கட கட கடன் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிடுவார் எல்லாத்தையும். அதேமாரி நம்ம பாலச்சந்தர் சார், கே பாலச்சந்தர் வந்து ஆர் எம் வீரப்பன் அருளாளர் அவருடைய படத்தில் தான் அவர் கதை வசனகர்த்தாவை அறிமுகமானார். அப்போ அவர் பாலச்சந்தர் பற்றி பத்திரிகையாளர் சந்திக்கும்போது சொன்னார், எனக்கு ஆர் எம் வீரப்பன் மேலே செம கோபம், நான் நிறைய எழுதி கொடுப்பேன், டக்குன்னு பக்கம் பக்கமாக உருவிடுவார் வசனத்தை அப்படிம்பார். அதுதான் சினிமா. சினிமா என்பது அதிகமாக பேசுகிறது இல்லை, மூவி. அது வந்து மணிரத்னம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த படத்தில் அவங்களுடைய காதல் கதையும் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது புதியவர்கள் படம் எடுக்க வரும்போது ஒரு நல்ல எடிட்டரை வச்சுக்கிற சூழ்நிலை இருக்குது. இப்போ வர்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாட்டு ஒரு மூணு பாட்டு போட்டுடுறாங்க. இப்போ போ போன நேற்று பார்த்த படமும் அப்படி தான், மூணு பாட்டு நல்லா போட்டுடுறாங்க. அப்புறம் பின்னணி இசை எப்படி அவங்களுக்கு செய்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே உள்ள ஒருத்தரை போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி புதியவர்கள் நாலு வருஷம் இந்த படத்தோட போராடிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் என்னென்னா, அவங்க அப்பா எடுத்த படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் சதாநாடார் எடுத்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த வகையில் அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இந்த புதியவர்கள் தான் பத்திரிகைக்காரங்களை அதிகமாக நேசிக்கிறது. ஏன்னா இவங்க பத்து நாம தான் அவங்கள கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறோம். ஆனால் அதே சமயத்தில் பெரிய படங்கள் அப்படி அல்ல. அவங்களுக்கு நாம் இஷ்டத்துக்கு வாரி வாரி ப்ரொமோஷன் கொடுப்போம், அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் தமிழ் சினிமாவுடைய நிலைமை. இன்றைக்கி மோனிகா அவர்கள் மற்ற படங்கள் நடிப்பாங்களா இல்லையாங்கிற எனக்கு தெரியாது. அது அவர் கணவர் ஒத்துக்கிறாரா இல்லையாங்கிறது தெரியாது. இது லட்சிய படமாக இது தொடருமாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் இப்போ வந்து அடுத்து ஒரு படம் பெரிய படம் வருது, அதுக்கு முன்னால் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு நல்ல ரிஸ்க்கான சமயத்தில் ரிலீஸ் பண்ணலாம். அதுக்கு நம்ம ஜான் தொப்பிக்கார் இருக்கார், அவரும் எங்கள் ஊருக்காரர் தான். ஆ தினேஷ் தினேஷ் அவர் எங்கள் ஊருக்காரர் தான். ஆ ஆ ஜெனிஷா, ஏன்னா அவர் கிறிஸ்டின், நல்லா பேர் வாயில் நுழைய மாட்டேங்குது. அவரும் எங்கள் ரத்தத்தின் ரத்தம் தான். எப்படியோ நுழைஞ்சு அவரும் ஒரு படம் எடுக்க போராடி, முதல்ல அவர்கிட்டையும் நான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னால் பேசியிருக்கேன். அவரும் படம் எடுக்க போராடி அவரும் கடைசியில் இந்த தொழிலில் வந்து ஜாயின் ஆகிட்டார். இன்றைக்கி சிறிய பட தயாரிப்பாளர்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக இருக்கார் ஜெனீஷ். அதையும் நான் பாராட்டி ஆகணும். ஏன்னா தொப்பிக்காரன்னு, ஏன்னா எப்படி படத்தை கொண்டு போய் சேர்க்கறது, அதாவது அவங்க கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு இதாங்க வழி, இதான் உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இதுதான் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அருமையாக ஜெனீஷ் செஞ்சு கொடுக்குறாரு. அவருக்கும் நமது பாராட்டுக்கள். ஜெனீஷ் ரிலீஸ் பண்ணுற எல்லா படமுமே பத்திரிகையாளருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரெஸ் மீட் வைப்பார். அதுக்காகவும் நம்ம அவரை பாராட்டணும். ஏன்னா க க தயாரிப்பாளர் எவ்வளவோ செலவு பண்ணாலும் சரி, இதுதான் ஏன் முக்கியமான செலவுன்னு சொல்லி வற்புறுத்தி நிர்பந்தப்படுத்தி அதை பண்ணுறாரு. இங்கே அருமையாக தொகுத்து வழங்கினாங்க நம்ம கவிதா மேடம், பத்திரிகையாளர் சங்க தலைவி. அவங்களும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்க பேரை சொல்லலாம் அவங்களும் கஷ்டப்படுவாங்க. ஆ கஷ்டப்பட மாட்டாங்க, ஏன்னா அவங்க என்னுடைய உறவு, அதனால் கஷ்டப்பட மாட்டாங்க. எதுக்கு இது சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சின்ன படங்களை நாம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் எடுத்துட்டு இன்னும் சிரத்தை எடுத்து நம்ம ரிலீஸ் ஆகிற ஒரு நாளைக்கு முன்னாலேயே விமர்சனம் பண்ணோம்னாக்கா ஒரு ஒரு நூறு பேர் தியேட்டருக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நம்ம நம்முடைய பிஆர்ஓ சரவணன் இருக்கார், அவர்கிட்ட சக்தி இருக்குது. அதாவது எனக்கு என்னென்னா, ஒரு ரெண்டு தினசரி பத்திரிகைகள் பெ- பெரிய, நான் பேரை சொல்ல விரும்பல, ரெண்டு பெரிய பத்திரிகைகளில் சக்தி சரவணன் பிஆர்ஓ செஞ்சால் மறுநாளே வந்துடும். வேறு பெரிய படம் எது கூட ரெண்டு நாள் கழிச்சு தான் வரும். சக்தி சரவணன்ட்டு அந்த ஒரு பவர் இருக்குது, அந்த சக்தி இருக்குது. அதாவது ம மறுநாளே ரெண்டு பெரிய தி- தினசரி பத்திரிகைகளில் இந்த படத்துடைய விமர்சனத்தை கொண்டு வர வச்சிருவார். அதுக்காக அவருடைய நான் பாராட்டுக்கள். இப்போ சோறு காத்திருக்கு, சோறு சாப்பிட போகணும், அதனால் அதிகமாக பேச விரும்பலை. கண்டென்ட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கர்ம வீரர் அப்புச்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவின் நினைவு நாளையொட்டி எனது திரைப்படம் இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறத ரொம்ப கௌரவமாகவும் மரியாதையாகவும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர் தான் நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள். அவருடைய பாதம் தொட்டு இன்று எனது படம் திரைக்கு வருவது நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ணன் தனபாலண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குக்கிராமத்தில் ஒரு நம்பியூர் குன்னத்தூர் என்ற பகுதியில் இருந்துட்டு இந்த சினிமாக்குள்ளே வர்றக்குள்ளே எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் சென்னை வேறு மாதிரி இருக்குது. சென்னை சினிமாக்குன்னு வந்தால் சென்னை எங்களுக்கு வேற ஒரு பிம்பத்தை கொடுக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பி போகலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி நாம் ஒரு பணத்தை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா விட்டுருக்கேன் இந்த சினிமாவில். யோசிச்சு பார்த்தேன், இந்த சினிமாவில் மட்டும்தான் மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி நானும் ஒரு ப்ரொடியூசர், நானும் ஒரு நடிகர், நானும் ஒரு ஒரு டைரக்டர்னு உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை நாங்கள் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்குறோம். எல்லாரும் சினிமாவை படிக்கிறதுக்கு அந்தந்த வ வகுப்புக்கு செல்லுவாங்க, எல்லாம் போவாங்க. எனக்கு சினிமா ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ எனக்கு நல்ல ஒரு பாடத்தை, சரியான ஆட்களை இன்னைக்கு எனக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக முதல்ல இருந்து எங்கிட்ட காசு பிடுங்காமல் எந்த இடத்துலையும் எங்கிட்ட காசுன்னு கேட்காத ஒரே ஆள் என் கூட இருக்கிறாருன்னா இவர் தான், சுதந்திரன். ஒரு பதிமூணு பதினாலு வருஷமாக என் கூட பயணிக்கிறார். ஆரம்ப காலத்தில் நான் சென்னைக்கு வரும்போது இருந்து இன்றைக்கி என் கூட தான் இருக்கார். இன்றைக்கி எதையும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அன்பான ஒரு மனிதர். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஷூட்டிங் போகும்போதும் எந்த இடத்துலையும் ஒரு பணத்தை ரெடி பண்ணுறக்கா இருக்கட்டும், அதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்து இந்த இதை எப்படி பண்ணலாம், இதை இப்படி செய்யணும், இதெல்லாம் இப்படி வரணும். எனக்கு கொஞ்சம் அவசரம். நான் ஏன்னா நான் ஒரு கட்சியில் ஒரு கட்சி வச்சுருக்கேன், இப்போ எதுலேயுமே அவசரம், இது போதும் இது போதும் இது வேண்டாம், இல்லை இது நிறுத்து அப்படின்னு எல்லாத்துலேயும் நான் வந்து என் ஒய்ஃபோட சண்டையாக தான் இருக்கும். டெய்லியும் சண்டையாக இருக்கும். ஒரு நாலு ஷாட் எடுக்கணும், இந்த ஷாட் எடுக்கணும், அது இதுன்னு சொல்லுவாள். இல்லை போதும் இது நிப்பாட்டு. ஏன்னா எனக்கு ஃபினான்சியல் இதாயிரும் இல்லையா, எக்ஸ்டெண்ட் ஆகுதுல்ல, அதனால எனக்கு அந்த பயம்.
இருந்தாலும் கூட இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு முதுகெலும்பாக இருந்து எனக்கு, என் குடும்பத்துக்கு மட்டும், எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பு என்று சொன்னால் என் மனைவி மோனிகா செலனா மட்டும்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் ஒரு ஃபுட்டேஜை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். எங்கெங்கேயோ நாம் எடிட் பண்ணி பார்த்தோம் பார்த்தோம் எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலை. எப்படி போட்டாலும் எங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் தான் மறுபடியும் கடைசியாக வந்து சேர்ந்தவர் தான் நம்ம பரணி அண்ணன் சொன்னார், bayilvan அண்ணன் சொன்னார், எடிட்டருங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி. ஏன் வெற்றிமாறன் ஐயா கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார், படத்தை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம், நல்ல எடிட்டர் கிடைத்தால் அது எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இந்த il thaka saiyaa சொல்லலாம். அப்புறம் எங்கள் மியூசிக் டைரக்டர் ஒரு ப ஆறு ஏழு வருஷமாக அவர் எனக்கு பழக்கம். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன். ஏன்னா ஆசை யார் விட்டது, இந்த சினிமா வந்து நம்மளை யாரும் விட போகிறது கிடையாது. எப்போ ஃபோன் பண்ணாலும் ஜான்சன் உடனே படம் பண்ணணும், ஏற்பாடு பண்ண ரெடியாக இருந்துக்குங்கம்பேன். அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் கூப்பிடுவேன் அவருக்கு. அப்படி இருந்துச்சு அந்த சூழல். என்னோட எப்படியாவது வேணால் ஜான்சன் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன். ஆனால் அவர் நல்லா எங்கே எவ்வளோ சூப்பராக மியூசிக் போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலியான ஒரு மியூசிக் டைரக்டர். அதை விட என்னோட தம்பிகள் சிவா மற்றும் நவீன் அவங்கெல்லாம் வந்து எப்போவுமே என் கூடயே இருந்து என்னை மனம் தளராமல் விடாமல் முள்ள முள்ளால் மட்டும்தான் எடுக்க முடியும், இந்த சினிமா துறையில் கண்டிப்பாக சாதிப்போம் சாதிப்போம். bayilvan அண்ணன் சொன்ன மாதிரி எதுக்கு சினிமாவுக்கு வந்தேன்னு கேட்டார். எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இதே சினிமாவில் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் சிறிய தயாரிப்பாளர் இருக்கிறவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளராக உருவெடுப்போம் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் ஜெனி சார் எங்களுக்கு ஏதோ ஓப்பனாக சொல்லக்கூடியவர் அவர். எதாக இருந்தாலும் இது இவ்வளோதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக எதாக இருந்தாலும் அந்த பெருசாக பேசி, நானும் அவரை சும்மாலாம் நான் தேர்ந்தெடுக்கல. நான் ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட அவர் ரிலீஸ் பண்ண பத்து பேர் ப்ரொடியூசர்கிட்ட அவருக்கே தெரியாமல் நம்பர் வாங்கி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் லைன்லேயே நான் போனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, சரி இதுதான் சரியான வே, நம்மளுக்கு வழி, இந்த டீமை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும்னு சொல்லி கண்ணை மூடிட்டு இறங்கினா இன்றைக்கி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த படம் வெளிவருகிறது. சக்தி சரவணன் சார் அவரும் அப்படி தான், என்கிட்ட என்னையும் கூப்பிட்டு கேட்கல, எதுவும் செய்யலை, அவர் பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை சரி சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. அதே போல் நம்ம சுரேஷ் சர்மா சார் நல்லா மியூ பேக்ரவுண்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அதே என் ஒய்ஃப் அந்த ஒரு பாட்டு பாடியிருக்காரு. நம்ம மக பூபதி வந்திருக்காரு, சென்சார் பூபதி. அவர் நான் என்றைக்கும் விடவே மாட்டேன், எப்போ ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், என்னாச்சு என்னாச்சுன்னு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அதுபோக என் படத்தில் நடித்த நமது உறவுகள் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். கடம் படம் நன்றாக வந்திருக்கின்றது, கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். உங்கள் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக எங்களை மென்மேலும் வளருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.